வரையும் இந்த வேலை செய்ய ஆகலாம். இப்ப பலகையை சரியா பண்ணிட்டாங்க. இப்ப தப்பு அடிச்சு அந்த பலகை மேல தேரை கரெக்டா நிறுத்தணும். தேரை இரும்பு பலகை மேல நிறுத்தி முட்டுக்கட்டை போட்டுட்டாங்க. இப்ப வடத்தை எல்லாம் வலது பக்கமா எடுத்துட்டு போகணும். இந்த திருவாரூர் வடம் மொத்தம் நாலுங்க. ஒவ்வொரு வடத்துலயும் ஐநூறுல இருந்து ஆயிரம் மக்கள் தேர் இழுப்பாங்க. இப்ப தேரோட இரண்டு சக்கரமும் இரும்பு பலகை மேல நிறுத்தியாச்சு. இப்ப இரும்பு பலகையில தேர் சக்கரம் வழுக்கிட்டு போக அதுல கிரீஸ் மட்டும் விளக்கெண்ணெய் தடவணும். வழவழப்பு இருக்கிறதால தேர் சக்கரத்துக்கு பெருசா டேமேஜ் ஆகாதுங்க. தேரோட ஒரு வடத்தை மட்டும் அங்க உள்ள புல்டோசர்ல இணைச்சிடுவாங்க. இப்ப கிரீஸ் விளக்கெண்ணெல்லாம் கரெக்டா தடவியாச்சு. இப்ப தேரை திருப்ப வேண்டியதுதான். ஆயிரக்கணக்கான மக்களும் சக்தி வாய்ந்த புல்டோசரும் ஒரு சேர தேரை இழுப்பாங்க. அரூரா தியாகேசானுங்கிற சத்தம் எழுப்ப தேர் அழகா வளைஞ்சு வரும் பாருங்க. காண கண்கள் கோடி வேணுங்க, அவ்வளோ அழகா இருக்கும். தேர் கரெக்டா வளைஞ்ச உடனே சரியா முட்டுக்கட்டையை போட்டுடணும், இல்லைன்னா தேர் நகர்ந்துரும். தேர் வளைஞ்சு நின்னோடனே போடுவாங்க பாருங்க ஒரு ஆட்டம், ஆகா அவ்வளோ அழகா இருக்குங்க. தேர் சக்கரம் கிரீஸ் தடவுனா இரும்பு பலகை மீது எப்படி வழுக்கிட்டு வருதுங்கிறத நீங்க பாருங்க. தேரை திருப்பும் போது பின் சக்கரம் நகரவே கூடாது. அதனால இப்படி கஷ்டப்பட்டு முட்டுக்கட்டை போட்டு அதை நிறுத்தியே.